வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை
கண்ணெதிரே தோன்றினால் Serial உக்கு நடுவுல கேக்குற கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்புற முதல் நூறு பேருக்கு நிறைய பரிசுகள் காத்துட்டு இருக்கு.
நம்ம ஊரு நம்ம ருசி.
தமிழகம் முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுபது போட்டியாளர்கள், மூன்று சமையல் வல்லுநர்கள், நமது அபிமான நட்சத்திரங்கள் பங்கு பெற்று அசத்திய மாபெரும் சமையல் போட்டி.
Your time starts now.
எப்பேற்பட்ட ஆங்கரை போய் எலுமிச்சம்பழம் எடுத்து வா, இதை எடுத்து வா, அதை மேம், அதை சமையல விடுங்க மேடம். யாராவது உங்களை பார்த்து நடிகை சோபனா மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
நீங்க எப்போ இந்த மாதிரி சமைக்க போறீங்க?
நான் சமைச்சிருக்கேனே. ஆமா ஆமா.
அப்படியா?
இழுச்சையா?
Three two one.
Damu அப்பாவை பார்த்து இஞ்சிடு பழகான்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ஏய், கொஞ்சம் திரும்பி பாரு, இந்த இடுப்பு எப்படி இருக்கு?
ஆ, அததான் சொல்றேன்.
ஒரு லட்சம் பரிசு தொகையை வெல்லப் போகும் அந்த குக்கிங் சாம்பியன் யார்? வரும் ஞாயிறு மாலை ஐந்து மணிக்கு நம்ம ஊரு நம்ம ருசி. டேஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க.